மெசிடோனியா அப்படின்ற ஒரு சின்ன நாடு நமக்கு எல்லாம் தெரியுது அப்படின்னா அதுக்கு காரணம் இவர்தான். தன்னுடைய சின்ன வயசுல யாருமே அடக்க முடியாத குதிரையை அடக்கி அதுல ஏறி உலகம் முழுசையும் ஆட்சி பண்ணவர் தான் இவர். உலகமே பார்த்து பயந்துட்டு இருந்த டேரியஸ் அப்படின்ற மன்னனை போர்க்களத்துல புறமுதுகிட்டு ஓட வச்சவர். தன்னுடைய முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளேயே யாருமே பண்ண முடியாத சாதனைகளை பண்ணவர் தான் அலெக்சாண்டர் the great. அவரை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கி.மு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மெசிடோனியால இருக்க பெல்லா அப்படின்ற இடத்துல இரண்டாம் பிலிப்ஸ் மன்னருக்கு பிறக்கிறாரு அலெக்சாண்டர். மெசிடோனியன்ஸ் மற்ற கிரேக்கர்களை காட்டிலும் நாகரிகத்துல கொஞ்சம் பின்தங்கியே இருந்தாங்க. அதனாலேயே மற்ற கிரேக்கர்கள்னால சிறிது ஏளனத்தோடவே பார்க்கப்பட்டாங்க. இதை எப்படியாவது மாத்தணும்னு இரண்டாம் பிலிப்ஸ் நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வர்றார். தன்னோட பையனையும் ஒரு தலை சிறந்த அரசனாக்கணும்னு சின்ன வயசுல இருந்தே அலெக்சாண்டருக்கு மல்யுத்தம், வாழ்வீச்சு, போர்க்கலைகள்னு எல்லாத்தையும் கத்துத்தராரு. மேலும் அலெக்சாண்டர் தன்னுடைய அம்மாவான ஒலிம்பியாஸ் கிட்ட இருந்து வரலாறு, அரசியல் போன்ற பாடங்களையும் கத்துக்கிறாரு. தத்துவ மாமேதையான அரிஸ்டாட்டில் கிட்ட மாணவரா சேர்ந்து மூணு வருஷம் அறிவியல், அரசியல், மருத்துவம்னு பல துறைகளுடைய நுணுக்கங்களை கத்துக்கிறாரு அலெக்சாண்டர். தன்னோட பதினாறு வயசுலேயே போர்க்களம் பல சென்று அரசியல், வரலாறுன்னு பல விஷயங்களை கற்றுத் தேர்ந்து ஒரு அரசன் ஆவறதுக்கான எல்லா தகுதிகளையும் பெற்றிருந்தாரு அலெக்சாண்டர். கி.மு முன்னூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாம் பிலிப்ஸ் மன்னர் கொல்லப்படுறாரு. அதுக்கப்புறம் அலெக்சாண்டர் தன்னுடைய இருபது வயசுல மெசிடோனியாவுடைய அரசனா முடிசூடப்படுறாரு. அலெக்சாண்டர் சின்ன பையன் தானே அப்படின்னு தப்பு கணக்கு போட்டு சுற்றி இருந்த பல குறுநில மன்னர்கள் புரட்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மெசிடோனியன்ஸை மொத்தமா அழிக்கிறதுக்கு இதுதான் தக்க சந்தர்ப்பம்னு நம்புனாங்க. ஆனா அவங்க நம்பிக்கை எல்லாத்தையும் பொய்யாக்கி அவரை எதிர்த்து சண்டை போட்ட, புரட்சி பண்ண எல்லாரையும் தடம் இல்லாம அழிக்கிறாரு அலெக்சாண்டர். இதுக்கப்புறம் கிரேக்க நாட்டுடைய பல பகுதிகள் அலெக்சாண்டருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துச்சு. அலெக்சாண்டர் ஒரு சாதாரண வீரன் அல்ல, அவர் ஒரு மாவீரன் அப்படின்னு எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சாங்க. ஆனா அலெக்சாண்டருக்கு இந்த வெற்றிகள் பத்தல. அவருடைய இலக்கு இந்த உலகத்தையே கட்டி ஆளணும் அப்படின்றதுதான். அவருடைய இந்த அசாத்தியமான இலக்கை அடைய அடுத்து அவருடைய பார்வையை பாரசீகம் மேல திருப்பினார். பாரசீகம் அப்படின்றது இப்ப இருக்க ஈரான் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் தான். ஆனா பாரசீகத்தை கைப்பற்றுறது சாதாரண விஷயம் இல்லை. பாரசீகத்தை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த மூன்றாம் டேரியஸ் அப்படின்ற மன்னன் அலெக்சாண்டருக்கு எதிராக பெரும் படையை திரட்டிட்டு இருந்தான். கி.மு முன்னூத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு ஐசஸ் அப்படின்ற இடத்துல அலெக்சாண்டரோட படையும் டேரியஸோட படையும் மோதிக்குது. வெறும் முப்பத்தைந்தாயிரம் வீரர்களை கொண்ட அலெக்சாண்டர் படை ஒரு லட்சம் படை வீரர்களை எதிர்த்து சண்டை போட்டாங்க. என்னதான் லட்சம் வீரர்களை கொண்ட படையா இருந்தாலும் அலெக்சாண்டருடைய போர் தந்திரங்களுக்கு முன்னாடி நிக்க முடியாம தோர்த்து போறாங்க டேரியஸோடைய படை. மூன்றாம் டேரியஸ் வேற வழியே இல்லாம போர்க்களத்துல இருந்து ஓடி போறான்.
இதுக்கப்புறம் கி.மு. முன்னூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு அலெக்சாண்டர் எகிப்து நாட்டை நோக்கி வராரு அப்படின்னு தெரிஞ்சதும் அவரை எதிர்த்து சண்டையே போடாம சரணடைறாங்க எகிப்தியர்கள். எகிப்து நாட்டுடைய அரசனா முடிசூட்டிக்கிறாரு அலெக்சாண்டர். அலெக்சாண்டர் எந்த நாட்டை கைப்பற்றினாலும் அங்க கிரேக்கர்களுடைய கலாச்சாரத்தை பரப்புறதுல தீவிர ஆர்வம் காமிச்சாரு. அப்படி எகிப்திலையும் பரப்புறதுக்காக அலெக்சாண்ட்ரியான்னு ஒரு நகரத்தை உருவாக்குறாரு. அலெக்சாண்ட்ரியா இன்றளவும் பேசப்படும் ஒரு முக்கியமான நகரமா இருக்கு. போர்க்களத்துல தோர்த்து போன அவமானமும் அலெக்சாண்டரை எப்படியாவது அழிக்கணும் அப்படின்ற வெறியும் டேரியஸ் மன்னனை தூங்க விடாம பண்ணுச்சு. அதனாலேயே மீண்டும் கி.மு முன்னூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு கௌகமேலா அப்படின்ற இடத்துல அலெக்சாண்டரோட மோதுறான் மூன்றாம் டேரியஸ். டேரியஸ்க்கு மீண்டும் தோல்வியை பரிசா அளிக்கிறாரு அலெக்சாண்டர். இந்த வாட்டி டேரியஸ் அலெக்சாண்டர் கிட்ட சரணடையலாம்னு முடிவு பண்ணியிருந்தாரு. ஆனா எதிரி நாட்டு அரசன் கிட்ட சரணடைகிறது பெரிய அவமானமா கருதின டேரியஸோடைய படை வீரர்கள் அவரை சரமாரியா தாக்கி மண்ணுல வீழ்த்துறாங்க. பாரசீகத்தை ஆட்சி பண்ண மூன்றாம் டேரியஸ் மரணமடைய பாரசீகத்துடைய பல பகுதிகள் அலெக்சாண்டர் கைவசம் வருது. அதுக்கப்புறம் சில ஆண்டுகள்ல மொத்த பாரசீகத்தையும் கைப்பற்றினாரு அலெக்சாண்டர். இந்த வெற்றிக்கு அப்புறம் அலெக்சாண்டருடைய பேரு உலகம் முழுவதும் பரவுச்சு. அலெக்சாண்டர் உண்மையிலேயே ஒரு மாவீரன் மற்றும் கடவுளுக்கு நிகரானவர் அப்படின்னு மக்கள் நம்ப ஆரம்பிச்சாங்க. இதோட அலெக்சாண்டர் நிறுத்தினாரா அப்படின்னா அதான் இல்லை. அவருடைய நாடு பிடிக்கும் ஆசை பேராசையா மாறி அடுத்து தன்னுடைய பார்வையை இந்திய துணைக்கண்டத்துக்கு மேல வச்சார். கி.மு முன்னூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்திய துணைக்கண்டத்தை பாதுகாத்து நிற்கிற இந்துகுஷ் மலையை கைபர் கணவாய் மூலியமா கடந்து இந்தஸ் நதிக்கரைக்கு வராரு அலெக்சாண்டர். இந்த பயணமே கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் எடுத்துக்குது. இதுக்கப்புறம் டாக்ஸிலா அப்படின்ற ராஜ்யத்தை நோக்கி படையெடுக்கிறாரு அலெக்சாண்டர். டாக்ஸிலாவை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த அம்பி மன்னன் அலெக்சாண்டரை எதிர்த்து சண்டை போடாம சரணடைறான். அது மட்டும் இல்லாம அலெக்சாண்டர் இந்தியா மீது படையெடுக்க தேவையான எல்லா வசதிகளையும் செஞ்சு தரான். சுற்றி இருந்த பல குறுநில மன்னர்கள் அலெக்சாண்டருக்கு அடிபணிஞ்சு அவருக்கு பரிசுகளை அனுப்புறாங்க, ஒரு மன்னனை தவிர. அவர்தான் பௌரவாஸ் அப்படின்ற ராஜ்யத்தை ஆட்சி பண்ண போரஸ் என்னும் புருஷோத்தமன். அலெக்சாண்டருடைய நாடு பிடிக்கும் ஆசைக்கு போரஸ் தடையா நின்னாரு. அலெக்சாண்டர் இந்தியாவை ஆட்சி பண்ணணும் அப்படின்னா போரஸை ஜெயிச்சாதான் முடியும். ஆனா இப்போ அலெக்சாண்டர் கிட்ட வெறும் இருபதாயிரம் வீரர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பல வருஷம் தொடர்ந்து போர் செஞ்சதுனால அந்த வீரர்கள் எல்லாரும் சோர்வுற்றும் இருந்தாங்க. அலெக்சாண்டர் தான் கிட்ட இருக்க இருபதாயிரம் வீரர்களை வச்சு பரிச்சயம் இல்லாத நிலப்பரப்புகளை கைப்பற்றினாரா இல்லையா, போரஸ்க்கும் அலெக்சாண்டருக்குமான போர் எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் அலெக்சாண்டர் என்ன முடிவு எடுத்தாரு அப்படின்றதெல்லாம் அடுத்த வீடியோல தெளிவா பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.